காலை தியானம் ஏப்ரல் 18, 2024. தலைப்பானது பாடுகளின் ஆசீர்வாதம். நான் போகும் வழி அவர் அறிவார். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். யோபு 3:10. அநேக ஆண்டுகளுக்கு முன் ஆப்பிரிக்கா தேசத்தில் உள்ள சுரங்கம் ஒன்றில் விலையேற பெற்ற வைரக்கட்டி ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த சுரங்கத்தை தோண்டி கம்பெனி அந்த வைரத்தை அந்த தேசத்தை ராஜாவுக்கு அன்பளிப்பாக அனுப்பி வைத்தார். அந்த ராஜா அந்த வைரத்தை தன் கிரீடத்தில் அழகாக பதிக்கும்படி அமிஸ்டமில் உள்ள வைர நிபுணரிடம் அனுப்பி வைத்தார். அவர் அந்த வைரத்தை பல நாட்கள், பல வாரங்கள், பல மாதங்கள் ஆராய்ந்து பார்த்து அங்கெங்கே சில புள்ளி வைத்தார். பின்பு அந்த புள்ளிகளில் மேல் தன்னிடம் உள்ள சிறு சுத்திகளை கொண்டு ஓங்கி அடித்தார். அங்கெங்கே சில பகுதிகள் சிதறி வெளியே விழுந்தது. ஒவ்வொரு அடியும் அந்த வைரத்தில் பூர்ண அழகையும் ஜொலிப்பையும் வெளிப்படுத்துவதாக அமைந்தது. பல மாதங்களுக்கு பின்பு அந்த வைரம் பல முகத்தோற்றம் கொண்டதாக காண்பித்தது. பிரகாசிக்கத்தக்கதாக மாறினது. வைரத்துக்கு அரசானது கிரீடத்தில் முக்கிய இடமும் கிடைத்தது. அப்படியே நம் வாழ்க்கையிலும் சில நேரங்களில் பலத்த அடிகள் விழ தேவன் அனுமதிக்கிறார். ஆத்மா வேதனை அடைகிறது. தாங்க முடியாத துயரம் உள்ளத்தை அடைகிறது. ஏன் என்று ஆயிரம் கேள்விகளை உள்ளே எழும்புகிறது. பாடுகளில் ஆசீர்வாதம் என்ன என்பதை தியானிப்போம். கர்த்தருடைய வார்த்தைகளை காத்து நடக்க செய்கிறது. நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதும் உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன் என்று சங்கீதத்தில் வாசிக்கிறோம். ஜெபிக்க உணர்வு உண்டாகும். என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார். நான் பாதாளத்தில் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர் என்று யோனா 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவனை தொழுது கொள்ள உணர்வு வரும். வெள்ளியை உருகிறது போல அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல அவர்களை புடமிட்டுவேன். அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள் என்று சகரியா 13:9 வசனத்தில் வாசிக்கிறோம். நீதியாக பலன் கிடைக்கும். எந்த சிற்றியும் தற்காலத்தில் சந்தோஷமாய் காணாமல் துக்கமாய் காணும். ஆகிலும் பிற்காலத்தில் அதில் பழகினவர்களுக்கு அது நீதியாகிய சமாதான பலனை தரும் என்று எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். தேவ ஜனமே, தேவனை சிற்றியை அற்பமாக எண்ணாதிருங்கள். சோதனைகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். அநேக உபத்திரவங்கள் வழியாக தேவனுடைய ராஜ்யத்தை அடைய முடியும். தேவனே, பாடுகளின் மத்தியில் உம்மை நம்ப கற்றுத்தாரும் என்று ஜெபிப்போம். என் அன்பா நேசிக்கிற நல்ல தகப்பனே ராஜா, அநேக பாடுகள் இருந்தாலும் உம்மை விட்டு விடாதபடிக்கு உம்மை கரம் பிடித்து நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் காணப்பட வேண்டும் அப்பா. கர்த்தாவே, இதை வாசிக்கிற பிள்ளைகளும் அப்பா, கேட்கிற பிள்ளைகளுக்கும் அப்பா இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.